எழுபது வயதுல கூட இருபது வயது பெண்களைப் போல தெரியிற பெண்கள், எழுபது வயதுலயும் இருபது வயது பெண்களைப் போல குழந்தை பெற்றுக்கொள்ளும் பெண்கள். கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? இது ஏங்க இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகான பெண்கள் எங்க இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? வட பாகிஸ்தான்ல உள்ள கரோகுரம் மலையில இருக்கிற ஹுன்சா பள்ளத்தாக்குல வாழற பெண்களுக்கு தான் இவ்வளவு பெருமையும் போய் சேரும். ஹுன்சா மக்கள் ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்ல, தங்களை அலெக்சாண்டர் பரம்பரையை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க. குசாக்கி என்ற ஒரு லாங்குவேஜை தான் அவங்க வந்து தங்களுடைய லாங்குவேஜா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இருக்கிற பெண்கள் தான் உலகத்திலேயே மிகவும் அழகானவர்களும் இளமையானவர்களும் ஆவார்கள். இந்த மக்களோட உணவு பழக்கமும் அவங்க அழகா இருக்கிறதுக்கு ஒரு காரணம்னு சொல்றாங்க. ஆமா, இங்க இருக்கிற மக்கள் வெறும் பழங்கள், காய்கறிகள், தானியங்களை மட்டுமே தங்களுடைய உணவுகளா பயன்படுத்துறாங்க. அதுவும் சமைக்காம அப்படியே சாப்பிடுறாங்க. மேலும் சொல்ல போனா வருடத்துக்கு இரண்டு அல்லது மூணு மாதம் வெறும் பழசாறுகளை மட்டுமே சாப்பிடுறாங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது. சோ இதனாலேயே என்னவோ இவங்க வந்து ரொம்ப அழகா இருக்கிறாங்க. இவங்களோட உணவு முறையில ஆப்ரிகாட் வந்து ரொம்ப அதிகமான பங்கு வகிக்கிறதுனால இவங்களுக்கு கேன்சர் என்ற வார்த்தையே தெரிஞ்சது கிடையாதான். அதாவது இவங்களுக்கு நார்மலா இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் வர நோய் மாதிரி எந்த நோய்களும் வர்றதில்ல அப்படின்னு சொல்றாங்க. இவங்க இருக்கிற இந்த இடத்துல எப்பவுமே வெப்பநிலை ஜீரோ டிகிரியில இருந்தா கூட இவங்க எப்பவுமே குளிர்ந்த நீர்ல தான் அவங்க வந்து குளிப்பாங்களாம். அது மட்டும் இல்ல, இந்த ரீஜன் அதாவது ஹுன்சா வேலியில அதிகமா வந்து நான் கமர்ஷியல் வைன் வந்து தயாரிக்கிறாங்க. அதாவது அங்க இருக்கிற மக்களே.
Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னா, this video sponsored by Gen Reviews Online is one of the review portal site. மேலும் தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே பெல் பட்டனை அழுத்தவும்.